கௌசி, கௌசி, கௌசி.
மாப்பிள வாங்க மாப்பிள. ஏன் தம்பி அழுகிறியா? அழாதியா, உட்காருங்க உட்காருங்க. என்ன ஆச்சுன்னு இப்ப அழுகிறியா?
அத்தை, நான் பண்ணது பெரிய தப்பு த. கொஞ்சம் நெஞ்ச தப்பெல்லாம் இல்லை, ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். நான் ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன்லாம் ஆனால் எனக்கு தெரியாது அத்தை. ஆனால் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
விடுப்பா விடு, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜமாக நடக்கிறது தான். இதெல்லாம் ஒரு ஆசைகள் தான். யார்கிட்ட கேட்டியா? நீங்கள் பொண்ணெடுத்த வீட்டில் கேட்டியா? உங்கள் மாமனார் மாமியார்கிட்ட கேட்டிய? உங்கள் மாமா அத்தைகிட்ட கேட்டிய? வேற யார்கிட்டயுமே எங்கேயும் எதுன்னு கேட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் கவலைப்படாதியா. உட்காருங்க உட்காருங்க. கௌசியை பார்க்கணுமா?
ஆமத்த, கௌசியை பார்க்கணும், கௌசிக்கிட்ட பேசணும். கௌசியை விட்டுட்டு என்னால் இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. என்ன ஒன்று, எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுட்டேன். அதனால சரின்னு ஒரு பேராசை வந்துடுச்சு, அவ்வளோதான். அந்த பேராசைனால இப்போ நான் கெட்டு அழிஞ்சு உட்காந்துருக்கிறேன். அத்தை, தயவு செஞ்சு நான் கௌசி இல்லாமல் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் த. கௌசியோட மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு போவேன்.
விடுங்கப்பா விடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவளை உங்கள் கூட சேர்த்து வைக்கிறது என்னோட கடமை. எப்படியும் அவளை உங்க கூட சேர்த்து வச்சிடலாம் தான் நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். என்ன இடையில இவ்வளோ பிரச்சனைகள் வந்துருச்சு. எந்த சொத்தை அழிச்சாலும் வச்சாலும் உங்கள் கூட என் பிள்ளைய கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன்.
அட அரவிந்த் தம்பி வாப்பா. அம்மா, என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்களா? சேச்சே, நான் எப்போ உன்னை போய் தப்பா எடுத்துக்க போறேன்? இல்லை மாமா, எனக்கு வீடு கொடுங்க, சொத்து கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, பணம் கொடுங்கன்னு சொல்லி உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டேன் மாமா. நான் பண்ணது தப்பு தான், ரொம்ப ரொம்ப தப்பு மாமா. நான் ஏன் இப்படி இந்த மூளையோட நான் செயல்படுறேன்னு எனக்கு தெரியல மாமா. எங்கள் அம்மா வேற பாதி எடுத்து எடுத்து சொல்லி கொடுத்துச்சா, சரி ஓகே நமக்கும் கிடைச்சிச்சுன்னா நல்லது தானே, நமக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நினச்சி தப்பாக யோசிச்சுட்டேன் மாமா. இப்போதான் புரியுது கௌசியோட பாசம். என்னை எப்படி கேர் பண்ணி பார்த்துப்பா தெரியுமா? என்னை நம்பி வந்தா மாமா. அவளை போயிட்டு நான் இவ்வளோ அவள் வாழ்க்கையை நாசம் பண்ண பார்க்குறேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. இனி கௌசி இல்லாத வாழ்க்கையினால நினச்சி கூட பார்க்க முடியல. கௌசி இருந்தால் தான் நான் வாழுவேனே. அதனால தான் மாமா உடனே கிளம்பி நான் வந்துட்டேன். தயவு செஞ்சு கௌசி என் கூட சேர்த்து வைங்க மாமா. நான் இனி என்ன பண்ணவே தெரியாது. திருப்பி என்னை போலீஸ் ஸ்டேஷனில் அவ பிடிச்சி கொடுத்து என்னை அடி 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 நான் அடித்தா கூட பரவாயில்ல, ஆனால் லாஸ்ட் வரைக்கும் கௌசி தான் வேணும்னு நான் நிற்பேன். இந்த வீட்டை விட்டு கௌசி இல்லாமல் நான் இனி போக மாட்டேன் மாமா. கௌசி எப்போ வராளோ அப்போ தான் இந்த வீட்டை விட்டு நான் போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கே வந்துட்டேன். கௌசி உன்னையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்புப்பா. நீ ஏப்பா கவலைப்படுற? நாங்கள் இருக்கும்போது நீ கவலைப்படுறதுக்கு வேலையே இல்லை. கௌசி கண்டிப்பாக உன் கூட சேர்த்து வைப்பேன், நீ கவலையே படாத, சரியா? கௌசி மா, கௌசி.
ஆ சொல்லுங்கப்பா.
கௌசி இங்கே வாமா ஒரு நிமிஷம். கௌசி வந்து என்கிட்ட சண்டை போடுவாளே த, ஏன் வந்தேன்னு நான் என்னத்த சொல்லுவேன்?
நாங்கள் இருக்கோம்ல, நீ ஏன் கவலைப்படுற? இருப்பா, நாங்கள் பேசிக்கிறோம் அவகிட்ட என்னவா இருந்தாலும்.
ஆனாலும் எனக்கு கொஞ்சம் முள்ள பயமாக தான் இருக்கு.
நீ எதுக்கு பயப்படுற?
வா, அது யாரு? ஏய் நீயா? அறிவுல உனக்குலாம் எவ்வளோ திமிர் இருந்தா, எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்க எங்க அப்பா அம்மாட்ட? டேய், உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கலான்னு தான் நினச்சேன். சரி, உன் மூஞ்ச பார்த்தா பாவம் போல இருந்துச்சு. உன்னை லவ் பண்ணி தொலைச்சிட்டோமே, உன் மேல பாசத்தை வச்சுட்டோமே, ஒரே காரணத்தினால தான் உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்காம நான் பாட்டுக்கு வந்தேன். இங்கே பாரு, திரும்பி திரும்பி என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னு வையி, கண்டிப்பாக பிடிச்சி கொடுப்பேன்டா. மரியாதை இங்கேருந்து போயிரு, இல்லைன்னா நீ என்ன ஆவன்னு தெரியாது.
கௌசி, நீ என்ன வேணாலும் என்னை திட்டு கௌசி, என்ன வேணாலும் செய், இங்கேருந்து போன்னு சொல்லு, இங்கேருந்து வான்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு. ஆனா நீ இல்லாம இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன். உன் கை பிடிச்சி என்னைக்கு நான் போனனோ அதுக்கப்புறம் கூட உன்னை இங்கே வர விடாம வச்சிருந்தேன் கௌசி. அந்த அளவுக்கு உன்னை நல்லா வச்சுக்கிட்டேன், உனக்கே தெரியும். இந்த ஒரு விஷயத்தினால எங்கெங்கேயோ ரூட் மாறி போயிருச்சு. அது இவ்வளோ பிரச்சனை பெரிய இஷ்யூவில் வந்து நிற்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல கௌசி. இனி ஒரு நிமிஷம் உன்னை விட்டுட்டு இங்கேருந்து நான் போக மாட்டேன். இங்கே பாரு, நீ வந்தே ஆகணும் என் கூட. ப்ளீஸ் தயவு செஞ்சு வா. உனக்கு என் வீட்டில் இருக்க பிடிக்கலையா சொல்லு.
யாரிட சொன்னது? யார் சொன்னது உன் வீட்டில் எனக்கு இருக்க பிடிக்கலன்னு?
அப்புறம் ஏன் வர மாட்டேங்கிற? என்னோட அம்மா அப்பா கூட இருக்க பிடிக்கலையா? எங்க அக்கா கூட, எங்க அக்கா பசங்க கூட உன்னால இருக்க பிடிக்கலையா சொல்லு.
யாரா சொன்னது? யார் சொன்னது? யார் இருக்க பிடிக்கலன்னு யார் சொன்னது? நான் சொன்னனா? இல்லை என்னைக்காவது நான் நான் சொல்லியிருப்பேனா? ஒரு நாளாவது இன்னைக்கு என்னைக்காவது அதை பற்றி நான் பேசியிருப்பேனா உன்கிட்ட? நீயா கற்பனை பண்ணுறதே ரொம்ப தப்பு. நான் ஒரு நாள் கூட இதை பற்றி நான் உன்கிட்ட பேசினதே கிடையாது. எனக்கு இருக்க பிடிக்கல வைக்கல அப்படின்னு நீயா நினச்சிக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்பு இங்கேருந்து. அதுதான் நான் சொல்கிறது.
இல்ல, உன் மனசுல என்ன தோணுதோ சொல்லு கௌசி. உனக்கு இருக்க பிடிக்கலையா சொல்லிடு. நான் நிஜமா அதுக்கேத்த மாதிரி ஏதாவது பண்றேன்.
பாரு, என்ன அழ வைக்கணும்னு நினைக்காத. யாருக்கு இருக்க பிடிக்கல? உன் அம்மா உன் அம்மாவை என் அம்மா மாதிரி நினச்சி அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துப்பேன். உன் அக்காவை சாப்பாடு ஊட்டி விடுறது அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே நான் பார்த்துப்பேன். உனக்கு தெரியும்ல, நான் எல்லாமே நான் வே வேண்டாம் வெறுப்பாவை பார்த்தேன். எவ்வளோ பாசமாக கேர் பண்ணி அவங்கள எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி நான் பார்த்துக்கிட்டேன். எல்லாம் உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சேவா நீ பேசுகிற? இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாத, புரிஞ்சுக்கோ அதை முத.
கௌசி, நீ சொல்லு கௌசி. நம்ம வேணா வேற வீட்டுக்கு போயிடலாம். நம்ம பாட்டுக்கு தனியா ஃப்ரீயா இருக்கலாம். யாரோட தொல்லையும் நமக்கு வேணாம்.
பாரு, கல்யாணம் ஆகிட்டு கூட எங்கள் வீட்டுக்கு நான் வரவே இல்லை. ஏன்? உன் ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நானும் அவங்களும் நல்லா பார்த்துக்கிட்டேன். ஏன் எல்லாரும் ஒன்றா கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை ரொம்ப நாளாகவே. அதனால தான் நான் சரி, என்னை ஏமாத்துனாலும் சரி, என்ன நான் பணக்காரன், நான் அது இது கார் வச்சிருக்கேன், பைக் வச்சு எல்லாம் சொன்னேன். எல்லாமே போய் தான் சொன்னேன். சரி ஓகே போய் சொன்னால், ஆனால் அவன் நம்மளை உண்மையாக நினச்சோம், உண்மையை லவ் பண்ணோம், அவன் கூட வாழணும்னு உண்மையாக இருக்கணும்னு நினச்சோம். என்னவா என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையாகவே நம்ம இருக்கலாம் நான் நினச்சேன். ஆனால் நீ வச்ச பாரு எனக்கு ஆப்பு. திருப்பி எனக்கே தெரியாமல் எங்கள் அப்பா அம்மா கிட்ட அதை குடி இதை கொடுன்னு ஏதோ தெரியாதனமாக அந்த பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன். ஏதோ ஒன்று ஆயிட்டு நான் என்ன வேணும்னே பண்ண மாதிரி பண்ணி நினச்சிட்டேன். ஏற்கனவே குழந்தை வீக்காக இருக்குன்னு டாக்டர் சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. அது உனக்கு தெரியாது. ஏதோ அதை நான் சாப்பிட்டதுனால அந்த ஒரு ஷாக்கை வச்சு இதாயிட்டு.
அதை நீ பெருசாக எடுத்துட்டு என் அப்பா அம்மா என்னென்ன கேட்க முடியுமோ எல்லாமே நீ கேட்டிருக்க. அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த விஷயம் எனக்கு அது வரைக்கும் தெரியாது. அன்பு வந்து சொல்ல விட்டு தான் அவ்வளோ விஷயமும் தெரியும். வந்து பார்த்தா தான் தெரியுது உன்னோட லட்சணம் என்னன்னு. இதுக்கு மேலேயும் உன் கூட வாழணும் எனக்கு துளி கூட ஆசை கிடையாது. மரியாதை இங்கேருந்து போயிரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன வேணாலும் திட்டு, நான் இங்கேருந்து போகவே மாட்டேன். நீ வந்தால் மட்டும் தான் நான் இங்கேருந்து போவேன். இல்லை அப்படின்னா நான் கண்டிப்பாக போக மாட்டேன். உன் காலில் வேணாலும் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் கௌசி, நான் போக மாட்டேன். கௌசி, ஒரு ஆம்பளை பையன் உன்கிட்ட வந்து நான் இங்கே தான் இருப்பேம்மா, உன் கூட தான் வாழுவேன், நீ இல்லாமல் நான் இல்லை, நீ இருந்தாதான் என் வாழ்க்கையே அப்படின்னு உன்கிட்ட வந்து இவ்வளோ கெஞ்சி கெஞ்சுறாப்லையே, அப்போ கூட நீ அந்த பையனை நம்ப மாட்டியா? சொல்லுமா. இப்படி எந்த ஆம்பளை பையனும் வந்து கெஞ்ச மாட்டான் பொண்ணுகிட்ட. நீ இல்லைன்னா போடி, வேற ஒரு பொண்ணு இல்லையா எனக்கு அப்படின்னு போயிட்டே இருப்பேம்மா. ஆனால் நீ தான் வேணும், நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ஒரு பையன் வந்து உன்கிட்ட இவ்வளோ தூரம் கெஞ்சுறானே, அப்போ கூட அந்த பையனை நீ நினச்சி பார்க்க மாட்டியா? சொல்லுமா கௌசி, தயவு செஞ்சு உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். உன்னை தனியாக அந்த நிலைமையில எங்கள் வீட்டில் வச்சு என்னால் பார்க்கவே முடியலம்மா. நீ அந்த பையன் கூட போய் சேர்ந்து வாழ்ந்தாதான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்கிறது ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இப்படி வாழை வெட்டி மாதிரி வந்து இருந்துக்கிட்டு? சொல்லுமா கௌசி, தயவு செஞ்சு அந்த பையன் கூட போய் சேர்ந்து வாழ்கிற வழியை பாருமா.
அப்பா, இதுக்கு மேலே இந்த பொய் சொல்லி பையன் கூட நான் எப்படி பயிருப்பேன்? சொல்கிறது அவ்வளோமே பை ஃப்ராடு. அடுத்தவன் சொத்தை அபகரித்து நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கிறான். இவன் கூடலாம் வாழ்ந்தா நல்லாவே இருக்க முடியாதுப்பா, நிம்மதியாகவே இருக்க முடியாதுப்பா. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன்ப்பா, இவன் கூட மட்டும் சேர்த்து அனுப்பி வைக்கணும்னு என்கிட்ட சொல்லாதீங்கப்பா.
கௌசி, இதுக்கு மேலே பொறுமையாகவே இருக்க மாட்டேன்.
என்னடி, நானும் பொம்பளை பிள்ளை போனா போது கை வைக்கக்கூடாது அடிக்கக்கூடாது நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன என்ன நினச்சிட்டு இருக்க? என்னடி நினச்சிட்டு இருக்க? ஆ, நீ தான் இருக்கிறியே, எந்த பையனாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி அவன் கூட சேர்த்து வச்சிடணும். இந்த மாதிரி நீ புரிஞ்சுக்க மாட்டியாம்மா? எப்படி ஃப்ராடு பேசுகிறான்? இப்போ வந்து நடிக்கிறது நடிக்கிறதா தான் இருக்கும். அவளும் வந்து அழுகிற மாதிரி நடிச்சு சீன் போடுறான். ஆமாம், யாராவது இந்த பையன் வந்து இப்படி நடிப்பானாடி? ஆ சொல்லு, இப்படி அழுதுகிட்டெல்லாம் பேசுறது உனக்கு நடிப்பா இல்லை நடிப்பா இருக்கான்னு கேட்டேன். பாருங்க, இவளை பொறுமையாக இருக்க சொல்லுங்க. அடிக்கிற கூட நான் தயங்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வருது. ஒழுங்கு மரியாதை பொறுமையாக இருக்க சொல்லிடுங்க. ஏய், இங்கே எதுக்குடா நீ வந்த? உன்னால எங்கள் அம்மா அப்பாக்குள்ள எனக்குள்ள சண்டை தான் வருது. மரியாதை இங்கேருந்து போடான்னு சொன்னால் கேட்க மாட்டியா? என் வாழ்க்கையை நாசமாக்கணும் வந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, என்னை டென்ஷன் ஏற்றிட்டு இருக்க, நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் என்ன?
என்ன கௌசி, என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு ஒரு காலத்துல இருந்தோமே, மறந்துட்டியா?
ஆனால் இன்ன வரைக்கும் மறக்கல தான். ஆனால் நான் என்னை வீட்டை விட்டு விரட்டி கொண்டாந்து விட்டீங்களே, அப்பவும் நான் மறக்கல தான். ஃபோன் பண்ணி எடுப்பியா எடுப்பியா எடுப்பியான்னு காத்து காத்து கிடந்தேன். மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணுவியா பண்ணுவியான்னு காத்து காத்து கிடந்தேன். ஆனால் ஒரு ஃபோன் பண்ண மாட்டேன்ட்ட, ஒரு மிஸ்டு கால் விட மாட்டேன்ட்ட, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேன்ட்ட. அப்பவும் நான் திருப்பி திருப்பி கால் பண்ணேன். பிளாக்ல உன்னை போட்டுருவேன் என்ன. அப்போ கூட தெரிலடா நீ எங்கள் அப்பா கிட்ட வீடு சொத்தெல்லாம் கேட்டிருக்கேன்னு. அப்பவும் நம்பினேன் உன்னை. அன்பு வந்து சொல்லிட்டு தான் உன் லட்சணம் தெரியுது. இப்போ கூட சொல்கிறேன், இங்கேருந்து ஓடிடு, இல்லைன்னா போலீஸ்ட்டு பிடிச்சி கொடுத்து உன்னை என்ன பண்ணுவேன் தெரியாது. உனக்கே தெரியும்ல போலீஸ் என்ன சொல்லிட்டு போனாங்க?
இங்க பாரு தம்பி, டார்ச்சர் பண்ண அப்படின்னா அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிடும், உன்னை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே போனாங்க. அப்போ கூட நீ திருந்த மாட்ட?
பாருங்க அத்தை, பாருங்க, இப்படி இந்த பொண்ணு பேசுறான்னு எப்படிதான் மனசார ஆறும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குத்த. அந்த பிள்ளைகிட்ட எடுத்து சொல்லி என்னைய அந்த பிள்ளைய சேர்த்து வைங்க அத்தை, ப்ளீஸ். உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன் அத்தை நான்.
அடியே உன்கிட்ட நான் கடைசியாக கேட்குறேன், என்னடி சொல்ற? அந்த பையன் இவ்வளோ புலம்பு புலம்புதே, என்ன சொல்ற? பாவமா தெரியலையா உனக்கு? யாருக்கு? எனக்கா? எனக்கு இவனை பார்த்தா உனக்கு உனக்கு பாவமா தெரியும், எனக்கெல்லாம் இல்லை, தெரிஞ்சுக்கோ. அதை என்னங்க பேசிட்டு இருக்கா? என்ன பேசிட்டு இருக்கா?
என்னை என்ன பண்ண சொல்ற? அது என்ன பேசுது எது பேசுது எனக்கு ஒண்ணுமே புரியல. ரொம்ப கோவப்படுது.
எனக்கும் என்ன பண்றதுனே தெரியலையே. யார் எதுவும் பண்ண வேணாம், என்ன வீட்டை விட்டு வெளிட்டுருங்க, இல்லைனா எங்காவது போய் தொலைஞ்சிடுறேன், எங்காவது செத்தா தொலைஞ்சிடுறேன். ஏய் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அத்த கையெடுங்க. என்ன அவ மேல கை வச்சுக்கிட்டு அடிக்கிறீங்க ஏன் முன்னாடியே? ஏன் பொண்டாட்டிய? என்னது இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? இப்படிதான் அடிப்பீங்களா அவளை போட்டு? அவளே அழுதுட்டு அழுதுட்டு நொந்து போயிருக்கா. இப்படி அடிச்சா தாங்குமா அவ மனசு?
மா விடுமா, தயவு செஞ்சு. நீ அடிச்சது கூட பரவாயில்லம்மா, ஆனா இவனை மாதிரி ஏய் நீ கையிடுறா, கையிடு, என் மேல பட்டுச்சு உன் கை, நடக்கிறது வேற சொல்லிட்டேன். என்னடி இப்ப கூட பாருடி, அத்தை என் பொண்டாட்டி மேல ஏன் கை வைக்கிறீங்கன்னு வராப்ல, அப்ப கூட உனக்கு புரியாதாடி? ஏண்டி இப்படி இருக்க? யாருக்கு புரியல? யாருக்கு புரியல? அவன் நடிக்கிறான், இப்ப கூட நடிக்கிறான், அதையும் நீ நம்புற பத்தியா? நடிச்சு நடிச்சு எல்லாத்தையும் ஏமாத்துறான், அதுதான் உண்மை. சி, இவ்வளோ மோசமா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை.
என்னை நம்பாத கௌசி, இப்போ கூட நீ என்னை நம்ப மாட்டேங்கிற கௌசி. ஆனால் ஏன் என்னன்னு தான் எனக்கு தெரியல. பரவாயில்ல, என்னை நம்பவே வேணாம். ஆனால் நான் நீ வராமல் இங்கேருந்து நான் போக மாட்டேன் கௌசி.